Purananuru padal. என் இடம் யாது? பாடியவர் பொத்தியார். பாடப்பட்டோன் கோப்பெருஞ் சோழன். திணை பொதுவியல். துறை கையறுநிலை. குறிப்பு: தன் மகன் பிறந்தபின் சோழனது நடுகல் நின்ற இடத்திற்குச் சென்று தாமும் உயிர்விடத் துணிந்த பொத்தியார், எனக்கும் இடம் தா எனக் கேட்டுப் பாடியது இச்செய்யுள். அழல் அவிர் வயங்கிழை பொலிந்த மேனி நிழலினும் போகா நின் வெய்யோள் பயந்த புகழ்சால் புதல்வன் பிறந்த பின் வா என என் இவன் ஒழித்த அன்பி லாளர் என்னாது இருக்குவை அல்லை. என்னிடம் யாது? மற்று இசை யோயே. புகழை விரும்புபவனே, மகன் பிறந்த பின்னர் வா என்று சொல்லி என்னை இங்கேயே விட்டுச்சென்ற அன்பில்லாதவனே, நீ என்னை நினைக்காமல் இருக்க மாட்டாய். எனவே நானும் உன்னுடன் வருகிறேன். நான் வடக்கிருக்க வேண்டிய இடம் யாது? ஒதுக்கித் தருக. ஒருவனை விட்டு பிரியாத அவன் நிழலைக் காட்டிலும் இணக்கமாக கணவனுடன் இருப்பவளாம் பொத்தியாரின் மனைவி. தீயிலிட்டு திரவ நிலையில் இருக்கும் பொன் போன்றதாம் அவள் மேனி. கோப்பெருஞ்சோழன் செல்கிறான். புகழை விரும்பும் கோப்பெருஞ்சோழன் தன்னை விட்டு பிரிந்து சென்ற கணவன் பொத்தியாரை நினைத்து வருந்துகிறாள் மனைவி. அவர் தன்னை நினைக்காமல் இருக்க மாட்டார் என்று நம்பி அவருடன் தானும் வடக்கிருக்க விரும்பி அதற்கான இடத்தை ஒதுக்கி தரும்படி வேண்டுகிறாள். பொத்தியாரின் மனைவி கணவனின் நிழல் போல பிரியாதவள் என்றும் தீயிலிட்ட பொன்னைப் போன்ற மேனியுடையவள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.